இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தாலி கயிறு மாற்ற உகந்த கிழமை எது, உகந்த மாதம் எது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கோம். எதனால இதுக்கு குறிப்பிட்ட நாட்களை நம்ம பயன்படுத்தணும், மாதத்தில் மட்டும் தாலி கயிறை மாற்றணும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்க போகிறோம். அப்படி மாற்றுறதுனால நம்ம குடும்பத்தில் என்ன மாற்றங்கள் ஏற்படும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதங்களில் இந்த கிழமைகளில் நீங்கள் தாலி கயிறை மாற்றும் போதும் உங்களுக்கும் உங்கள் க கணவன் மனைவிக்கும் உண்டான பிரச்சனைகள், மனஸ்தாபங்கள், மன வேற்றுமைகள், இந்த மாதிரியான மன ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் விலகி ஒருவருக்கொருவர் புரிதலோடையும் அன்போடையும் இருப்பதற்கான ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொடுப்பதுதான் அந்த மாதத்தின் அந்த நாளின் தன்மை. அப்போ அந்த தன்மையை தரக்கூடிய மாதங்கள் எது, எந்த கிழமை அப்படிங்கிறதையும் நாம தெரிஞ்சுக்க போறோம். பாரம்பரிய முறைப்படி தாலி கயிறு மாற்ற உகந்த மாதம் நாள் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தெரிந்து கொள்வது மட்டுமல்லாமல் தாலி புனிதமான ஒன்றாக கருதப்படுகிறது. பொதுவா தாலி மாற்றுவதற்கென்று ஒரு முறை இருக்கிறது. அதன்படியே பெண்கள் தாலியை மாற்ற வேண்டும். அதாவது தாலியை மாற்றுவதற்கு உகந்த மாதம், உகந்த நாள் உள்ளது. அந்த உகந்த மாதத்தில் தான் தாலியை பெண்கள் மாற்ற வேண்டும். அப்படி மாற்றி மாற்றினால் என்ன ஏற்படும் என்றால் கணவனுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்படுவது, சென்ற இடமெல்லாம் தோல்வி ஏற்படுவது, அவருக்கு உடல் ரீதியான குறைபாடுகள் ஏற்படுவது, இதெல்லாம் நடக்கும். ஒவ்வொரு பெண்களும் ஒவ்வொரு முறைப்படி தாலியை மாற்றுவார்கள். பல பெண்கள் ஆடிப்பெருக்கு தினத்தில் தாலியை மாற்றுவார்கள். அந்நாளை தவிர்த்து வேறு எந்த நாளில் தாலியை மாற்றுவது என்று பல பெண்களுக்கு குழப்பமாக இருக்கும். அதிலேயும் இப்போது ஒரு சில பெண்களுக்கு தாலி மாற்றும் முறை பற்றி தெரிவதே இல்லைங்க. அதனால தான் பெண்களுக்கு பயனுள்ள வகையில இந்த வீடியோவை நான் பதிவு செய்துள்ளேன். தாலி கயிறு மாற்ற உகந்த மாதம் எது, உகந்த நாள் எது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுலன்னு தெரிஞ்சுக்கலாம். உகந்த மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா சித்திரை, வைகாசி, ஆடி, ஆவணி, ஐப்பசி, கார்த்திகை, மாசி இந்த மாதங்கள்ல தாலி கயிறு மாற்றலாம். சரி, இந்த மாதத்தோட சிறப்பு என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதாவது சித்திரை மாதத்துல வந்து பாத்தீங்கன்னா வரும் மீனாட்சி திருக்கல்யாணம் அன்னைக்கு தாலியை மாற்றினீங்கன்னா ரொம்பவுமே சிறப்புங்க. அந்த மீனாட்சி அம்மனுடைய அருள் முழுமையா கிடைக்கும். அதுவே இந்த வைகாசி மாதத்துல வரக்கூடிய நல்ல நாள்ல தாலி கயிற்றை மாற்றலாங்க. அடுத்ததா ஆடி மாசம். ஆடி மாதத்துல வரக்கூடிய ஆ பெருக்கு அன்னைக்கு பெண்கள் தாலியை மாற்றுவது இன்னும் சிறப்பான பலன்கள் தரும்.
ஆவணி மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா ஆவணி மாதத்துல வரக்கூடிய முகூர்த்த நாள் பௌர்ணமி, வளர்பிறை, பஞ்சமி மற்றும் தசமி, மேல்நோக்கு நாள், சித்த யோகம், அமிர்த யோகம் இந்த மாதிரி நாட்கள்ல தாலியை மாற்றலாம். ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய முகூர்த்த நாள் பௌர்ணமி, வளர்பிறை, பஞ்சமி மற்றும் தசமி, மேல்நோக்கு நாள், சித்த யோகம், அமிர்த யோகம் போன்ற நாட்கள்ல தாலியை மாற்றலாம். கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய முகூர்த்த நாள் பௌர்ணமி, வளர்பிறை, பஞ்சமி மற்றும் தசமி, மேல்நோக்கு நாள், சித்த யோகம், அமிர்த யோகம் போன்ற நாட்களில் தாலியை மாற்றலாம். மாசி மாதத்தில் வரக்கூடிய முகூர்த்த நாள் பௌர்ணமி, வளர்பிறை, பஞ்சமி, தசமி, மேல்நோக்கு நாள், சித்த யோகம், அமிர்த யோகம் போன்ற நாட்களில் தாலியை மாற்றலாம். சரிங்க, இந்தந்த மாதத்துல தாலியை மாற்றலாம்னு சொல்லிட்டீங்க. ஆனா இந்த மாதத்துல எந்த கிழமைகள்ல மாற்றினா சிறப்பா இருக்கும்? அந்த கிழமைகள்ல நான் சொன்ன மாதிரி இந்த மாதிரி மேல்நோக்கு நாள், சித்த யோகம், அமிர்த யோகம் இதெல்லாம் வந்து பார்த்து வளர்பிறையாங்கிறதெல்லாம் பார்த்து கண்டிப்பா மாத்தணும். அது எந்த நாட்கள் அப்படின்னா திங்கள், செவ்வாய், வியாழன். இந்த மூன்று நாட்கள்ல நீங்க வந்து தாலியை வந்து தாராளமா வந்து மாத்தலாங்க. இந்த தாலி மாற்றுறதுக்கு இந்த திங்கள், செவ்வாய், வியாழன் வந்து ரொம்ப உகந்த கிழமையா கருதப்படுது. சரிங்க, தாலி மாற்றக்கூடிய முறை எப்படிங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, தாலி கயிறை வருடத்துக்கு ரெண்டு முறையாவது கட்டாயம் மாத்தணுங்க. தாலி கயிறு மாற்றுறதுக்கு முன்னாடி குளிச்சுட்டு பூஜை அறையில விளக்கேத்தி கிழக்கு பார்த்தவாறு அமர்ந்து மாற்ற வேண்டும். தாலி மாற்றுவதற்கு முன்பாக தேவையான திருமாங்கல்யம், மஞ்சள், குங்குமம், பூ இதெல்லாம் ஒரு தட்டுல எடுத்து பக்கத்திலே வச்சுக்கோங்க. பாதியில எழுந்தெழுந்து போகக்கூடாது. கணவர் சுமங்கலியா இருக்கும் பெண்கள் மாமியார் இவர்களின் என்றேனும் ஒருவர் பக்கத்தில் இருக்கும்போது மாற்ற வேண்டும். அதாவது கணவர் இருக்கணும், இல்லைன்னா மாமியார் இருக்கணும். தாலியை முறையா மாற்றி தாலிக்கு பூ, மஞ்சள், குங்குமம் வைக்க வேண்டும். அதன் பிறகு கடவுளை வணங்கிவிட்டு மற்ற வேலையை பார்க்க வேணுங்க. ஏன் தாலி மாற்றும் போது நீங்க இடையிடையே எழுந்து போறது, ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா இந்த ஃபோன் பேசிக்கிட்டே தாலி மாத்துறது, அப்புறம் டிவி பார்த்துட்டே வந்து தாலி மாற்றுவாங்க, இந்த நாடகம் இதெல்லாம் பார்த்துட்டு தயவு செஞ்சு அதெல்லாம் தவிர்த்துடுங்க. உங்கள் மனதில் முடிஞ்சால் வந்து தெய்வத்தோட நாமத்தை வந்து சொல்லிக்கிட்டே தாலியை மாற்றுங்க. தாலி கயிற்றை மாத்தினதுக்கு அப்புறம் சுமங்கலி பெண்களுக்கு மங்களகரமான பொருட்களான மஞ்சள், குங்குமம், பூ, மஞ்சள் கயிறு மற்றும் ஐந்து கண்ணாடி வளையல்களை வாங்கி கொடுக்கறது நல்லது. என்னால் வந்து நிறைய பேர்த்த அழைச்சி அந்த மாதிரி கொடுக்க முடியாதுங்க அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா நீங்கள் வந்து கோவில்கள், அம்மன் கோவில்கள் வந்து போயிட்டு என்னால் முடிஞ்ச அளவுக்கு, அது ரொம்ப ரேட்டு கம்மியாக தாங்க இருக்கும், அதை வந்து வாங்கிட்டு போய் நீங்கள் உங்களால் ஒரு அஞ்சு பேத்துக்கோ பத்து பேத்துக்கோ எத்தனை பேத்துக்கோ அட்லீஸ்ட் ரெண்டு பேத்துக்கு முடிஞ்சால் கூட இதை வாங்கி ஒரு கன்னி கொஞ்சோண்டு பூ அதில் வச்சு அவங்களுக்கு இதை கொடுங்க. உங்களால் இன்னும் முடியும் அப்படின்னா வந்து சக்கரை பொங்கல் வச்சு கடவுளுக்கு நெய்வேத்தியமாக படைச்சி நீங்கள் அங்கே வரக்கூடிய பெண்களுக்கு வந்து இந்த நெய்வேத்தியத்தை கொடுங்க. சரிங்க, இந்த மாதிரி வந்து நான் கொடுக்கறத எந்த நேரத்தில் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்போம் இல்லைங்களா? நீங்கள் வீட்டில் காலையில் வந்து தாலி கயிறு மாத்துறீங்க அப்படின்னா உங்களுக்கு நேரம் இருந்தது அப்படின்னா காலை நேரத்திலேயே கொடுக்கலாம். இல்லைங்க எனக்கு அந்த இதெல்லாம் டைம் கிடையாது காலை நேரத்தில் அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா நீங்கள் ஈவினிங் அஞ்சு மணிக்கு மேலே நீங்கள் வந்து இந்த மாதிரி கொடுக்கலாம். இந்த நாட்களில் உங்களால் வந்து இன்னும் முடிஞ்சது அப்படின்னா, இது வந்து ஆப்ஷன் தான், முடிஞ்சது அப்படின்னா நீங்கள் ஒரு ரெண்டு பேத்துக்கு வந்து சாப்பாடு வாங்கி கொடுங்க. ஏழை தம்பதிகளாக இருந்தால் இன்னுமே பெஸ்ட்டுங்க. இந்த கணவன் மனைவியாக பார்த்தீங்கன்னா வந்து ரோட்டோரத்தில் வயதானவங்க இந்த மாதிரிலாம் இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து உணவு பொட்டலம் வாங்கிட்டு வந்து கொடுங்க. உங்களால் வந்து எனக்கு வசதி இருக்குதுங்க, ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது, நான் இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியாக கூட செய்ய தயாராக இருக்கிறேன் அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒரு போர்வையோ இல்லை அவங்களுடைய வாழ்க்கை தரத்துக்கு என்ன தேவையோ அது உங்களால் முடிஞ்சுது அப்படின்னா நீங்கள் அதை வாங்கி கொண்டு போய் கொடுங்க. அவங்களுடைய வாழ்த்துதலையும் நீங்கள் வாங்குங்க. எதுக்காக சொல்கிறோம் அப்படின்னா, ஒரு கணவன் மனைவிக்குள்ள அதிகபட்ச பிரச்சனைகள் வர்றதுக்கு காரணம் பணம். ஆனால் அந்த பணம் இல்லாமல் இருக்கும்போது கூட, ரோட்டோரத்தில் இருக்கும்போது கூட அந்த கணவன் மனைவியாக ஒற்றுமையாக இருக்காங்க பார்த்தீங்களா? அந்த ஒற்றுமையானவங்க வா வாயால் உங்களை வாழ்த்தும் போது அவங்களுடைய வாழ்த்துதல் உங்களுக்கு நூறு சதவீதம் பலிக்கும். அப்போ உங்களுடைய கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனைகள் படிப்படியாக குறைந்து உங்க வாழ்க்கையில நிம்மதி ஏற்படும். உங்களுக்கு எது தேவையோ அது அப்படிப்பட்டவர்களுக்கு நீங்க உதவி செய்யுங்க, உங்களுக்கு அந்த வாழ்க்கை சிறப்பானதாக அமையும். இந்த வீடியோ சம்மந்தப்பட்ட சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க, அதுக்காக நான் ரிப்ளை பண்ணுறேன். இந்த வீடியோவை இது வரைக்கும் பொறுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்த உங்கள் நல்ல மனதுக்கு நன்றிங்க. சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.